மகளுக்கு பாரு பாரு மொத.
பெத்த பிள்ளை சந்தேகப்படுறீங்க. நான் யார்கிட்ட பொண்ணு பேசுறேன்? ஃபர்ஸ்ட் ஆள சொல்லுங்க. நீங்க வீட்டை விட்டு இன்னும் போகலையா? கிளம்புங்க.
என்ன செஞ்ச? எடுத்துக்கிட்டு தானே வந்தேன்.
வாழக்கூட முடியலையே.
ஏன் சொன்னம்மா, ஏன் பிள்ளை
நான் சும்மா கடுப்புல இருக்கேன், ஏன் நீங்க வேற?
ஏன் என்ன கடுப்பு சொல்லு.
எந்திரிங்க.
ஏன் ஏன் நான் என்ன செஞ்சேன்?
நைட்டு பூரா யார்கிட்ட பேசுறீங்க கேக்குறீங்க? நான் யார்கிட்ட பேசுனேன்?
ஏன் போன் வந்துச்சுல, ஃபோன் சத்தம் வெளிச்சமா இருந்துச்சு, அதுக்கு தான்.
அதெல்லாம் நான் யார்கிட்டையும் பேசல.
அப்புறம் ஏன் கோவப்படுற?
கடை உங்களை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பீங்களா? ஆ, வேற நான் யார்கிட்ட பேசுறேன் சொல்லுங்க.
சந்தேகம்லாம் படலைல,
அம்மானா ஒரு அளவுதான். ஆ, வேற
நான் ஒன்றும் தப்பாக பேசலவல. புள்ளைய வச்சுக்கிட்டு புள்ளைய போட்டுக்கிட்டு இருக்கிறையே, போனு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுவே ஒரு பிரச்சனை.
நான் யார்கிட்ட போன்ல பேசுறேன்? இல்லை, நான் யார்கிட்டையும் பேசலையே.
அப்புறம் ஏன் கோவப்படுற?
எப்படி பப்பு கேட்கலாம்? ஆ ஆ,
நான் என்ன கேட்டேன்? ஏமா நைட்டு பூரா என்னப்பா தூங்க முடியலையே, நைட்டு பூரா போன் பேசிக்கிட்டு இருந்தையா, வெளிச்சமாக இருந்துச்சு.
நைட்டு பூரா நான் எங்க பேசுறேன்? அப்படி கேட்கலாம் உங்களுக்கு?
வாயில தான் கேட்டேன், வேற என்ன செய்ய?
ஆ, பெத்த பிள்ளைய சந்தேகப்படி நீங்க ஒரு ஆளு நீங்க தான்.
எப்படி கேட்கலாம் எப்படி கேட்கலாம்டா.
ஆ, ஆமா.
நான் ஒரு ஆளா? சரி, நீ கோவப்படுறத விடு.
ஆ, கோவப்படாம என்ன செய்வாங்க?
ஏன்னா நான்
ஆ
எதுக்கு கோவப்படுற? எதுக்கு கோவப்படுற? நான் என்ன தப்பா சொல்லலை, அதையெல்லாம் விடு.
ஆ,
இந்தா நான் தெரியாம இதை எடுத்தேன். இந்த உன் மகளுக்கு பாரு பாரு மொத.
வேணாம், நான் சும்மா இருக்கேன். என் தலை வேற வலிக்குது. கிளம்புங்க கிளம்புங்க.
ஏன் இப்படி போட்டுற? இவ்வளோ இது என்னால இப்படி நான் காசு ஓட்டு தானே எடுத்துட்டு வந்தேன், ஏம்புல இப்படிலாம் பண்ற, இப்படிலாம் செய்கிறிய இவ்வளோ ஏல இந்த டப்பாவில் போட்டு இப்படி இது பண்ற.
ஆனா சும்மா தலைவலியா கிடக்கு, என்ன போய் படுத்துறீங்க? ஆ,
உனக்கு என்ன பேசுனேனா? நான் என்ன பேசுனேன்?
கிளம்புங்க.
இதை பாத்தியா அவளை மொத
எனக்கு விடுங்காத,
பாத்தியா? அந்த புள்ள துமுறு பிடி.
எனக்கே முடியல. பெத்த பிள்ளை சந்தேகப்படுறீங்க. நான் யார்கிட்ட பொண்ணு பேசுறேன்? ஃபர்ஸ்ட் ஆள சொல்லுங்க.
நான் சந்தேகப்படல.
வேணாம்,
நைட் பூரா தூங்காம இருந்தையே, சின்ன பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்கிறியே, போன்ல என்ன பாத்துக்கிட்டு இருந்தேன் தான் கேட்டேன்.
நான் யார்கிட்டையும் போன்ல பேச கிடையாது. என் புருஷன் அப்படித்தான் கேட்கிறேன். நீ யார்கிட்ட போன்ல பேசுறேன்னு நீங்களும் அப்படிதான் கேட்கறீங்க.
ஆமா, நீ 24 நேரம் போனதை வச்சுக்கிட்டே இருந்தா அப்படித்தான் கேட்குறாப்புல இருக்கேன்.
ஆ,
ஆ நினைக்கிற?
என் மூஞ்சில முழிக்காதம்மா, கிளம்புமா.
ஏ ஏ இரு, இங்கே
தயவு செஞ்சு கிளம்புங்க.
இங்கே வருற இந்த பிள்ளைய எப்படி இது பண்ணுதுண்டு.
கிளம்புங்க.
இப்படிலாம் நான் கஷ்டப்பாடுபட்டு எடுத்துட்டு வந்ததுக்கு கடைசியில் என்னை இப்படி இந்த அலங்கோலமாக போட்டுட்டு கதவையும் சாத்திருச்சு. நான் என்ன தீவனையை காங்கிறது? நான் அந்த பிள்ளைக்கு எப்படித்தான் இதை கொடுக்குறது? என் தலை எழுத்தா இப்படிலாம் செய்யுது இந்த பிள்ளை. பெரிய சித்திரவதையாகவே இருக்கு எனக்கு இந்த பிள்ளையோ.
நீங்க வீட்டை விட்டு இன்னும் போகலையா? கிளம்புங்க.
என்ன செஞ்ச? எடுத்துக்கிட்டு தானே வந்தேன். இப்படி சொல்ற நீ மூஞ்சில் அடிச்சாப்பிள்ளைய.
பெத்த பிள்ளைய சந்தேகப்படுறீங்களே. ஆ, நான் யார்கிட்ட போன்ல பேசுறேன்? ஃபர்ஸ்ட் ஆள் சொல்லுங்க.
நீ யார்ட்ட?
ஆ, நான் யார்கிட்ட போன்ல பேசுறேன்?
உன்னை ஃபோனில் பேசணும் சொல்ல அறிவிட்ட முட்டாளு.
ஆ, என்ன சமாளிக்கிறீங்க?
ஃபோனில் பேசணும் சொல்லல, நான் சமாளிக்கலை.
ஆ,
பிள்ளைய வச்சுக்கிட்டு இருந்தேயே,
போன்ல பேசுறேன்னு சொல்றீங்க. நான் யார்கிட்ட பேசுறேன்?
நீ பேசணும்னு சொல்லலை. நான் ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கிறையே.
ஆ, பேச போமா, நீங்க இஷ்டப்படாதீங்க, கிளம்புங்க. நிம்மதியா வாழக்கூட முடியலையே.